Kannagi ரீசெண்டாக ரிலீஸ் ஆன மூவி. இந்த மூவியில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த உலகத்தில் எவ்வளவோ மாற்றம் வந்துடுச்சு, வந்துட்டும் இருக்குது, இனியும் வரும். ஆனால் இந்த பொண்ணுங்களோட உலகத்தில் மட்டும் ஏன் எந்த ஒரு மாற்றமுமே வர்றதில்ல? அட என்னம்மா எவ்வளவோ மாறிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. கரெக்டு தான், மாறிடுச்சு. நிறையா படிக்கிறாங்க, நிறையா வேலைக்கு போகிறாங்க, சுயமாக சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இங்கே யார் முடிவு பண்ணுறது? அவள் எப்படி இருந்தாலும் அவளை எப்படி வேணால் மாற்றுறதுக்கு இந்த சொசைட்டியால் முடியும். ஒரு பொண்ணு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அவளை ஈஸியாக உடச்சிட முடியுது இந்த சொசைட்டியால். அவள் எங்கே போனாலும் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு கொஸ்டின் அவளை நோக்கி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க கடைசி வரை. இந்த மூவியில் நாலு டிஃப்ரெண்ட் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒரு பொண்ணோட லைஃப்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாலு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி தான் இங்கே நிறையா பொண்ணுங்களோட லைஃபாகவே இருக்குது. தூரம் இருந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, பக்கத்தில் போய் கேட்டு பார்த்தா தான் இதில் யார் யார் எந்தெந்த ஸ்டோரியோடு ஒத்து போகிறான்னே தெரியும். இதை விட டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் கூட நிறையா இருக்குது. ஆனால் இந்த காலத்துக்கு ஏற்றதுன்னு சொல்ல முடியாது, பழைய காலத்து ஸ்டோரின்னு சொல்ல முடியாது. இப்போ உள்ள பொண்ணுங்களுக்கும் இது ரிலேட்டட் ஆகுதுன்னா கண்டிப்பாக இப்போவும் இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம். இன்னும் எவ்வளோ நாள் ஆனாலும் இது மாறாதுன்னு மட்டும்தான் சொல்ல முடியுது. ஏன்னா இங்கே பொண்ணுங்கன்னாலே முதல்ல வர்றது கல்யாணம். கல்யாணம் அது மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். அதை தவிர இங்கே கேட்க போகிறது ஒன்றுமே இல்லை. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நிறையா கொஸ்டின்ஸ் வரும், அதுக்கும் அவள் தான் பதில் சொல்லணும். அது வேணான்னு முடிவு பண்ணினாலும் நிறையா கொஸ்டின்ஸ் வரும், அதுக்கும் அவள் தான் பதில் சொல்லணும். என்றைக்குமே அவள்கிட்ட கேட்க போகிறது கொஸ்டின்ஸ் மட்டும்தான். அவள் கேட்குறதுக்கும் இங்கே பதில் கிடைக்காது, அவள் சொல்கிற பதிலையும் இங்கே யாரும் கேட்க போகிறதில்ல. அதுதான் உண்மை. இந்த படத்தில் ஆரம்பத்தில் ஒன்றுமே தெரியாத குட்டி பொண்ணாக இருக்கிற கலை போக போக அவளோட லைஃப்பில் ஏற்படுற மாற்றங்கள்னால எல்லாத்தையுமே பார்த்துட்டா, எல்லாமுமாவ வாழ்ந்துட்டா. ஆனால் கடைசியாக இந்த ஸ்டோரியில் வர முடிவு அவளோட ஸ்டோரிக்கான முடிவு கிடையாது. ஏன்னா திரும்பவும் அவளோட லைஃப் ஸ்டார்ட் தான் ஆகுது. அதில் சொல்கிற மாதிரி கம்மா தான் போட்டிருக்காங்க. இதுக்கு அப்புறமும் அவள் இன்னும் ஒன்றாவும் மாறலாம்.
அதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இந்த மூவியை எல்லாருமே பார்க்கலாம். இப்போ இருக்க பொண்ணுங்களோட லைஃப் எப்படியெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் மாறுது, எப்படியெல்லாம் மாற்ற முடியும் அப்படிங்கிறத ரொம்பவே ஈஸியாக சொல்லியிருக்காங்க.
கண்ணகி இந்த படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பார்க்கலாம். இந்த படம் பார்த்து முடித்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாரோட மனசுலையும் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கும் தோணும். அப்படி தோணுனா அதை இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.